Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்ட் 3 vishwa குட்டியோட mottai vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலே எல்லாரும் சூப்பராக கிளம்பி tiruchendur கோவிலுக்கு போயிட்டு vishwa குட்டிக்கு அழகாக மொட்டை போட்டு கடற்கரையில் ஜாலியாக விளையாண்டுட்டு காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்த இட்லி எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. அப்படியே எல்லாரும் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அக்கா ஃபேமிலி, செகண்ட் அக்கா ஃபேமிலி, தேர்ட் அக்கா ஃபேமிலி எல்லாரும் குரூப் ஃபோட்டோவும் எடுத்தோம். இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியிலே லஞ்ச் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தூர் மணி ஹோட்டலுக்கு போனோம். இந்த vlog தான் நம்ம இன்னைக்கு பார்ட் 3ல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். குட்டீஸுக்கும் இங்கே வரணும்னு ஆசை. ஏன்னா வெளியிலேயே சர்க்கஸ், ஊஞ்சல் அந்த மாதிரி குட்டி குட்டி கேம்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல டைமாக கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக உள்ளே போயாச்சு. lux குட்டி கியூட்டாக எப்படி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா பாருங்க. அன்னைக்கு tiruchendur கோவிலில் எவ்வளோ ரஷ்ஷோ அதே ரஷ் இங்கேயும் இருந்துச்சு. டேபிள் கிடச்சதும் என்னது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனு கார்டை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃபுல்லாகவே வெஜ்ஜு தான். கோவிலிருந்து பார்க்கிங்க்கு லொக்கு லொக்குன்னு நடந்து வந்ததுலேயே எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. செம்ம பசியில இருந்தோம். ஸோ வந்த உடனே எல்லாரும் செம்ம கட்டு கட்டிட்டு ஆகர்ஷன் எப்படி அப்பளத்தை உட்காந்து குறிச்சிட்டு இருக்கா பாருங்க. அங்கே லக்ஸை பார்த்தோம்னா டேபிளுக்கு அடியில் ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சர்வா பார்த்தீங்கன்னா வரும்போதே கார்ல தூங்கிட்டான். அப்படியே அவனை இங்கே ஒரு சீட்ல தூங்க போட்டாச்சு. நல்லா பெட்ல படுத்து உருண்டு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கான். vishwa குட்டியும் சாப்பிட்றதுக்கு ஒரு சேரை பிடிச்சி உட்காந்தாச்சு. ஸோ எல்லாரும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில போனோம்னா ஐஸ்கிரீம்லாம் வச்சிருந்தாங்க. விடுவோமா நம்ம ஐஸ்கிரீம் ஆளாளுக்கு என்னது வேணும்னு பார்த்து வாங்கி சாப்பிட்டாச்சு. சர்வா சாப்பிட்ற நேரத்தில் முழிக்காம ஐஸ்கிரீம் சாப்பிட்ற நேரத்தில் முழிச்சு உட்காந்து ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அக்கா என்ன சாப்பிட்றா? நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்றா. என்னம்மா சாப்பிட்றா? ஐஸா?
நாங்கெல்லாம் ஐஸ் சாப்பிட்டதை பார்த்து vishwa என்ன நம்மளுக்கு மட்டும் தராமல் எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவோட ஐஸில் அவனும் ஒரு பங்கு வாங்கிக்கிட்டான்.
கொடுங்க சந்தியாக்கா.
vishwa குட்டி போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் வந்து எங்கள் மூணாவது அக்கா அவனுக்கு கிஃப்ட் பண்ணது. இந்த ஷாப்பிங் vlog கூட நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். ஜிஹெச்சுக்கு செக்கப் போனோம்ல, அந்த டைமில் அப்படியே சின்னத்துறைக்கு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தது. வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். தூங்கிக்கிட்டு இருந்த சர்வா ஐஸ்கிரீமை பார்த்தது எப்படி தெளிவாக எழுந்திரிச்சு உட்காந்துருக்கான் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் செம்ம ஆட்டம். இந்த பிளே ஸ்டேஷன் வந்து ஒரே ஒரு இதில் சர்க்கஸ் இருக்குது, ஊஞ்சல் இருக்குது, சூப்பர் சூப்பர் ரைட்லாம் இருக்குது. ஒரே இதில் அவ்வளோமே அட்டாச் ஆகிருக்கு. குட்டீஸ் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாப்பிட்டதெல்லாம் இங்கே நல்லா செமிச்சிருச்சு.
என்னம்மா? ம். ஆ. ஆ.
என்னம்மா சர்க்கஸ் லாண்டியாம்மா? இதுல உட்காருமா? அப்பா இவ்வளோ தூக்கி இதுல உட்கார வச்சிருங்க. வயல உட்காரும். ஆடு ஆடு. நோ. அப்பா அப்பா இங்க இடையில பாருங்க. சர்வா உட்காருமா. வண்டி குதிச்சு குதிச்சு ஓடுது.
எல்லாரும் பார்க்கணுமா?
இந்த பக்கம் lux உட்கார வைக்கணும். lux ஐ 1 2.
கரெக்டாக இருக்கா? நைஸாக
அடுத்து சறுக்கு. அடுத்து நம்பர் 3. பாப்பா மட்டும்தான் ஆடணும்பா. என்னம்மா? ம், கிரேப்ஸ் அது. சூப்பரா இருக்கு பிளே ஸ்டேஷன். இது வேணும்னா இந்த அட்ரஸுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நேராக thoothukudi க்கு போயாச்சு. tiruchendur டு thoothukudi வர்றதுக்குள்ளே குட்டீஸ் எல்லாம் தூங்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தா யாருக்கும் தூக்கமே வரல. எல்லா குட்டீஸும் இன்னைக்கு ஒன்றா சேர்ந்தனால ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு தேர்ட் சிஸ்டர் அப்படியே ட்ராப் பண்ணிட்டு டாட்டா சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம்.
சர்வா ஹாய் சொல்லு. முத்தாகர்சனா.
வீட்டுக்கு வந்த உடனே கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த டாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு விளையாட உட்காந்தாச்சு. எல்லாம் ஒரு 3 to 4 days தான். அதுக்கப்புறமா பார்ட் பார்ட்டாக கழட்டியாச்சு. அன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சு. இந்த 3 பார்ட்டும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலனா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.
ஆமா.
இருக்கான்.
Bye, butterfly, where are you going?
மாட்டேன், எல்லாம் மாட்டாங்க.
This is it.
Where are you going? I am coming.
Chitti, which way
ம் சரி, எழுதி காமிங்க, எழுதி காமிங்க.
இப்படிதான் வரும்.
எல்லாத்தையும் வாஷிங் மிஷின்ல போட்டு.
ஆ, பிரைம் இப்போ பிரைம் ஆன் பண்ணதுல நீ காஸ்ட் ரிமூவ் பண்றேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்லேட்ல என்ன எழுத போறா அக்ஷிதாமணி?
நானா எழுத
எழுது டக்குனே.
இப்போ பிரைம் ஆன் பண்ணு. நெட் ஆன்ல இருக்காதுல.
அடுத்து அடுத்து அவன் என்ன எழுத போறா?
சஞ்சய்க்கு உங்க போன்ல ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணு.
அங்கதான் போன கிடக்கு பாரு.
சரி, என்னோட போன்ல ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன்.